முதல்ல பொருள் கொடுத்துட்றேன், அப்புறம் கனவு ஒவ்வொருத்தருக்கும் என்ன வந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஆ, ஏன்னா வாரம் வாரம் உங்களுக்கு செபாஸ்டின் வந்து சத்தியம் பேசிடுறாப்புல. ஆ, இந்தா இந்தா இந்தாம்மா, இந்த பாருங்க முருகா, கை நீட்டு. ம், இந்தா. யாருக்கு என்ன கனவு இருந்துச்சு?
நான்
இந்த இதை வச்சு வச்சு சொல்லுங்க. ம், அப்படியே வச்சு பேசுங்க.
காட்டுக்கு சும்மா போயிருக்கேன்ப்பா, களைக்கு போகிறேன்ப்பா.
ஆ,
களைக்கு போனால் அங்கே களை எடுத்துகிட்டு வர்றேன். களை எடுத்துகிட்டு வரையில் மழை எக்கச்சக்கமான மழை உடிச்சு பெய்யுது. ஆனால் அந்த மலையில் செம்பரி ஆடு நிறையா மேய்ஞ்சு திரும்பி வருதுங்கப்பா.
ம்
திரும்பி வந்தாக்கா ஒருத்தர் ஆட்டுக்காரங்க கூட வரலங்கப்பா.
ம்
ஆட்டுக்காரங்க வரான் போ, ஐயோ அங்கிட்டு போய் காடு கரையில் மேய்ஞ்சிருமேன்ட்டு அந்த ஆட்டை பற்றிக்கிட்டு வரேன்ப்பா வீட்டுக்கு. சரி பற்றிட்டு போவோம், யாரும் வந்தாக்கா ஆட்டுக்காரங்க விட்டுருவோம், இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு பற்றிட்டு போவோம், ஆட்டுக்காரங்க வந்து பிடிச்சிட்டு போட்டும்ட்டு அந்த ஆட்டை பற்றிக்கிட்டு வரேன்ப்பா.
ம்
ஆனால் இருட்டந்தொட்டிக்கும் யாருமே வரலங்கப்பா.
ம்
அப்போ வந்து என்ன செய்கிறேன், ஒரு தொழுவில் அடைச்சிட்டு ஐயோ ஒன்று காணும்னு தேடுவாங்க எங்கிட்டு வெளியேறிட்டாக்கன்ட்டு கதாவில் அடைச்சிட்டு நான் ஒரு கட்டில் போட்டு அந்த ஆட்டுக்குட்டிகிட்ட படுத்துருக்கேன்ப்பா.
ம் ம்
ஆனால் விடியந்தொட்டிக்கும் படுத்திருக்கேன், ஒரு தரமே வரலங்கப்பா. அப்படி முழிச்சு பார்த்துட்டேன்.
ம் அவ்வளோதான். நிறைய ஆடு அப்படி வழி தப்பி இருக்கு, யாரும் இல்லாமல். காவலுக்கு வேணும்ல. அப்படி மக்கள் கஷ்டப்படுற மக்கள்லாம் இருக்குது, ஆதரிப்பு இல்லாமல். ஆ, ஒரு கனவு தானே?
அது ஒரு கனவு.
சரி, அவங்களுக்கு கொடுங்க கையில். மரியாதை, நீங்கள் உங்களுக்கு வந்த கனவு சொல்லுங்கள்.
ஆ ம். அண்ணே, நான் வந்து நான் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கேன். அங்கே நெல் ஒரு நல்ல செழிப்பாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு.
ம் ம்
வளர்ந்துக்கிட்டு இருக்கேன், போய்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கேன். அங்கே ரத்தனக்காவும் கண்மணியும் ரெண்டு பேர் வராங்க.
ம்
வந்து என்ன இங்கே நிற்கிறாங்க? வ நான் இப்படி வந்தேன், நெல் இப்படி நல்லா செழிப்பமாக வளர்ந்துருக்கு அப்படின்னு.
ம்
நீங்கள் எங்கே இங்கிட்டு வந்துருக்கீங்கன்னு? நாங்கள் நாங்கள் இப்போ களை எடுக்கிறதுக்காண்டி நாங்கள் வந்தோம், அதனால் நீ நிற்கிறேன்னு சொல்லி நாங்கள் இந்த பக்கம் கூடி வந்தோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்
நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்க, கை நிறைய நொங்கு கொடுத்துருக்கீங்க, என் கையில் நொங்கு கொடு கொடுக்குறீங்க.
என்ன கொடுக்குறேன்? ஆ ஆ ம்
கொடுத்துட்டு இந்தாப்பா நீங்கள் சாப்பிட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி போயிட்டீங்க.
ம் ம்
நான் இந்தாக்கா அண்ணன் நொங்கு கொடுத்துருக்காங்க, நம்ம மூணு பேரே சாப்பிட்லான்னு சொல்லி இவங்களுக்கும் கண்மணிக்கு கொடுத்து நானும் சாப்பிட்றேன்னே.
ம் பரவாயில்ல.
நான் அப்படியே முடிச்சிட்டேனே.
ஆ, கண்மணி கொடுங்க.
ம் அந்தாப்பா.
என்ன எனக்கு கனவு வந்து எனக்கு கனவு வந்து பூச்செடி, மல்லிகைப்பூ செடியில் பூ பறக்க போகிறேன்னு.
நல்லா பக்கத்தில் வச்சு பேசுப்பா. ம் சரிப்பா.
எனக்கு அடுத்து நாலு நிற அந்த சைடு ஏழு ஏழு பேர் பிறக்குறாங்க. இந்த சைடு அஞ்சு பேர் பிறக்குறாங்க. நான் ஊட பிறக்கிட்டு இருக்கேன். பிறக்கும்போது அந்த சைடுலேருந்து ஒரு செடியில் பாம்பு தாவி தாவி ஒவ்வொருத்தராக அந்த பக்கம் கடத்திட்டாங்க. நான் பிறக்கிற நரையில் வந்துருச்சு.
ம்
அந்த செடி மேலே அந்த பாம்பு இருக்குது. ஆனால் யாருமே எனக்கு ரெண்டு சைடு இருக்கவங்களுமே அந்த பாம்பு இருக்குது அந்த செடியில் பிறக்காதன்னு சொல்லலை.
ம்
ஆனால் வந்து நான் பிறக்கிட்டு இருக்கிறதுக்கு மூணாவது செடியில் அந்த பாம்பு படுத்துருச்சு. படுத்துருக்கு. நான் பிறக்கி போகவும் என்ன நீ பிறக்குறியா பக்கத்தில், நீ அந்த செடியில் பிறக்க போகிறியான்னு கேட்குறாங்க.
ம் ம் ம்
ஆமாம், இவ்வளோ பூவு அரும்பாக நிற்கிதுல, பிறகு அதை பிறக்கித்தானே ஆகணும், இல்லை காட்டுக்காரங்க திட்டுவாங்களே விட்டுட்டு போனான்னு சொல்கிறேன்.
ம்
சரி சரி பிறக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் அந்த செடி ஃபுல்லாக பிறக்கி அதுக்கு அடுத்து ரெண்டு செடி பிறக்கிட்டேன். ஆனால் வந்து என்னை அந்த பாம்பு என் கண்ணுக்கும் தெரியலை, என்னை எதுவும் செய்யலை. ஆனால் அந்த செடி ஃபுல்லாக பிறக்கிட்டேன் நான்.
ம்
நேற்று கனவு நான் அந்த இயேசுவின் ஜெய ரத்தம் சொல்லும்போது இயேசுவின்
அதாவதுமா வந்து பூவுன்றது வந்து உலகம்.
சரிங்கண்ணா.
எல்லாரும் என்னதான் வேலை பார்த்தாலும் அவங்கவுங்க என்ன செய்கிறாங்க, அவங்க மைமைக்கு தான் அந்த சம்பாத்தியம் பண்ணுறாங்க.
சுயநிலமா. சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆ அவங்க மைமைக்கு அவங்க பூ பிடிக்கிறாங்க, கொடுக்குறாங்க. நீயும் வந்து பூ பிறக்கிற பறித்தாலுமே அது வந்து நீ வந்து அதில் ஏழைக்கு பகிர்ந்து கொடுக்குற.
ஆமாண்ணா.
ஏழைக்கு பகிர்ந்து கொடுக்கறனால அந்த பாம்பு இருந்தாலும் அது இருக்கிறது உனக்கு தெரியல.
தெரிலண்ணா. ஆ சொ
ஆனால் அவங்க வந்து அந்த பொதுவாக வந்து பூவுன்றாலே மைமை தான், உலக மைமை.
சரிங்கண்ணா
ஆனால் எல்லாரும் சம்பாத்தியம் பண்ணுறோம், ஆனால் நாலு பேருக்கு நன்மை செய்யணும். நன்மை செஞ்சால் அந்த பாம்பு நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. ம் சரி சொல்லிட்டோம்.
சரிங்க. நேற்று வந்து இயேசுவின் ஜெய ரத்தம் சொல்லும்போதுனா நீங்கள் வந்து ஒரு வா ஒரு வாட்ரு கேனில் ரத்தம் இது உன் தாகத்தை தீர்க்கும்னு சொல்லிட்டு அந்த ரத்தத்தை கொடுக்குறீங்கண்ணா.
ஆ ம்
நீங்கள் அந்த ரத்தத்தை கொடுக்குறீங்க குடிச்சுக்கப்பான்ட்டு.
ம்
சரின்னு சொல்லி நான் வாங்கி வச்சிருக்கேண்ணே. ஆனால் குடிக்கல, வாங்கி வச்சிருக்கேன்.
ம் வசனத்தை கேட்கணும்ப்பா.
சரி சரிங்கண்ணா.
வசனம்தான் அந்த ரத்தம், ஆண்டவருடைய வார்த்தை. ஆ உனக்கு பெரிய ஃபோன் இல்லையா?
சரிண்ணா. இல்லைங்கண்ணா.
இல்லை, இடையில வாங்குவோம்.
சரி சரிங்கண்ணா.
சத்தியம் கேட்குறவங்களுக்கு என்னன்னு பார்த்து வாங்கி கொடுப்போம். அதில் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிறணும்.
சரிங்க சரிங்க சரிங்க
சத்தியம் நீ நிறைய கேட்கணும். ஆ கேட்டால் தான் உடல் நலம் வந்து நல்லா இருக்கும். ஆ அதை என்னான்ட்டு நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம்.
சரிங்கண்ணா.
ஆ உங்களெல்லாம் எப்படி சத்தியம் கேட்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஃபோன் வாங்கி கொடுக்குறோம், அதில் போட்டு பார்த்துக்கணும்.
சரிங்க சரிங்க
ம் சரி, அவ்வளோதானா?
சரிங்கண்ணா. ஆ அவ்வளோதான்.
முருகன் முருகா இந்த கொண்டாப்பா.
இந்தா மைக்கை வச்சுக்க, வாய் கிட்டத்தில் வச்சு பேசு. ஆ
நேற்று நைட்டு வந்த கனவு, ஒரு எருமை மாடு மாடு விரட்டி வருங்க.
ஆ எறும்பு மாடா?
எருமை மாடு ஒன்று, காளை மாடு, ஒரு பாம்பு இத்தனையும் விரட்டி வருது.
ஆ சரி.
நான் ஓடுறேன், ஓடி வந்து உங்கள் காரில் மோதிட்டேன்.
ஆ ஆ ஆ
ஏய் என்ன முருகா ஏன் காரில் மோதுற?
ஆ
என்ன என்னை மாடு விரட்டி வருது அப்போ இங்கே வெளியே காரில் வெளியே வந்து என்ன மாட்டை காணோம், நீ தான் வந்து மோதுற மாதிரி இருக்குது.
ம் மாடு வருது, பாம்பு வருதா?
ஆமாம், ரெண்டு மாடு ஒரு பாம்பு.
ஆ ஆ
ரெண்டு மாடு பாம்பு
ஆ நான் ஒடியாந்து வந்து உங்கள் காரில் மோதிட்டேன்.
சரி. ஆ
என்ன முருகா என் காரில் மோதுறேன்னு கேட்டேன், மாடு விரட்டி வருதுன்னு.
ம் ஆ
வெளியே வந்து அம்மா மாட்டை காணோம்
ஆ
பார்த்தியா, மாட்டை காணோம் காணோம் அப்புறம் என்ன சொல்லி பறக்க முடிச்சுட்டேங்க.
ரெண்டுமே சாவுக்குரியது.
ஆ
எருமை மாடுனாலும் சாவுக்குரியது, பாம்பு வரணுனாலும் சாவுக்குரியது.
ஆ என்ன ஆ ஆமாம்.
நீ நீ சபைக்கு வந்துட்டேல, அதனால் உன்னைய சாவு நெருங்கலை.
சரி சரி சரி
ஆ என்ன என் வண்டியில் வந்து விழுந்துடுறீல்ல, அப்போ ஆண்டவர் சபைக்குள்ளே வந்துட்டேன்.
ஆமாம். சரி சரி
ஆ வேற அவ்வளோதானா?
வேறு அவ்வளோதானே, வேறு அவ்வளோதானே, வேறு அவ்வளோதானே, அவ்வளோதான்.
ஆ எப்படி அவ்வளோதானா? ஆ உனக்கு கனவு வந்துச்சாப்பா? அந்த அந்த பிள்ளைகிட்ட கொடு.
வாங்கிட்டு நேற்று நைட்டுனே தூங்கி கிடக்கேன்.
சொல்லு.
ஒரு சொந்தக்காரங்க இறந்து போயிடுறாங்க.
சரி.
அவங்க மகன் வெளிநாட்டில் இருக்குது.
ம்
வர மூணு நாள் ஆகும், மூணு நாள் கழித்து எடுப்போன்றாங்க. அந்த பையன் வந்தோடனே அவங்க அப்பா எந்திரிச்சிட்டாரு.
ஆ
மூணாவது நாள் எந்திரிச்சிட்டாரு.
சரி.
அப்பா நான் வந்தோடனே உயிரோடு வந்துட்டாரே அப்படின்ட்டு எல்லாம் அழுதுட்டு இருந்தவங்களாம் எந்திரிச்சு சிரிக்கிறாங்க.
ஆ
என்ன எந்திரிச்சிட்டேன்னொடனே என் மகனை பார்த்தோன்னே நான் எந்திரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்றாங்கண்ணே.
ம் ஆ
அப்புறம் ரெண்டாவது ஒரு கனவு, நேற்று நைட்டே ரெண்டு கனவு வந்துச்சு. தம்பி பொண்டாட்டிதான் வண்டி வச்சுருக்க அந்த
அதாவது இப்போ பொதுவாக எல்லோரும் சாகும்போது இப்போ ம மகன் வெளிநாட்டில் இருந்தால் என் மகனை பார்க்காம சாக போகிறேனே, இப்படி கவலை ஆயிரம் இருக்கும் எல்லா மனுஷர்களுக்கும். ஆண்டவரை பார்க்கணும், பரலோகம்ன்ற எண்ணம்லாம் யாருக்கும் இருக்காது. ம் கடவுள் எல்லாருக்காகவும் மறிச்சிருக்காருல்ல நம்ம பிழைக்கிறதுக்காக.
ம்
அதை நம்புறதுக்கு ஆள் கிடையாது. நம்ம நம்பிக்கை நம்ம குடும்பம், நம்ம பிள்ளைய சாக போகிறேன், பிள்ளை வரல, என் மகன் வரல, என் மகன் வரல, பேரன் பேத்தி வரல அப்படின்னு தான் அவங்க கவலை இருக்கும். இன்னும் அந்த குடும்பத்தில் இப்படி பிரச்சனையாக இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை எல்லாத்தையும் விட்டுட்டு நான் சாக போகிறேனே அப்படின்ற கவலை இருக்கும். யாருக்கும் வந்து சாகும்போது நிம்மதியாக செத்தவங்க யாருமே இருக்க முடியாது.
இருங்க.
எல்லாருக்குமே இது நடக்கலை, அது நடக்கலை, என் பேரன் பேத்தி இப்படி இருக்கு, என் பிள்ளை இப்படி இருக்கு, அந்த கவலையில் தான் சாவாங்க. ஆனால் ஆண்டவருக்குள்ளே இருக்கிறவங்க சரி நல்லபடியாக நம்ம முடித்து ஆண்டவர்கிட்ட போகணும், அதுக்காக நம்ம தர்மம் செஞ்சோம், நீதி செஞ்சோம், ஆண்டவருக்கு தேடணும், அவர் எப்படியாவது நம்ம இறந்த பின்பு பார்க்கணும் அப்படின்ற புத்தி வந்து யாருக்கும் இருக்காது. ஆ சொல்லுப்பா.
ரெண்டாவது கனவு தம்பி பொண்டாட்டி தான் பைக் வச்சுருக்கு. அந்த பிள்ளை கேட்டு பூட்டியிருக்கு.
ம்
அந்த கேட்டை திறந்துட்டு உள்ளே வண்டி ஓட்டி பழக வாஸ்தின்னு உள்ளே போகிறோம். நான் பிள்ளை எல்லாமே போகிறோம். போய் ஓட்டுறேன். நான் வண்டியை ஓட்டுறேன். அந்த இப்போ சின்ன பிள்ளை குறுக்கு மறுக்கு வருது. பாப்பா கு குறுக்கு மறுக்கு வந்தானா அவன் மேலே போட்டுருவேன் ஆச்சி, அங்கிட்டு தள்ளி போன்றேன்.
ஆ
ஆஹா முண்டு இங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்குது. ஓட்டுறேன். ஓட்டிட்டு அப்படியே டப்புன்னு முடிச்சிட்டேங்க.
வண்டி ஓட்டுறதுக்கு இடைஞ்சலாக இருக்குது.
ம்.
யார் அது?
தம்பி மக.
தம்பி மகளா? உன் தம்பி மகளாப்பா?
ஆ, சொந்தக்கார பிள்ள.
ஆ ஆவியில் வளரணும். வளர்றதுக்கு பல பேர் இடைஞ்சலாக தான் இருப்பாங்க. இப்போ நீ ஆவியில் வளரணும்னு நினச்சிங்கன்னா எல்லாரும் நம்மளுக்கு இடைஞ்சலாக தான் இருப்பாங்க.
சரி.
கோவப்படாமல் இருக்கணும்னா கோவப்படுத்துவாங்க, கவலைப்படாமல் இருக்கணும்னா கவலையை தூண்டுவாங்க. எல்லாரும் எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அதுதான் ஆண்டவர் சொல்கிறாரு, வீட்டுக்குள்ளே தான் எதிரி, வெளியவெல்லாம் கிடையாது. ஒரு மனுஷனுக்கு வீட்டாரே தான் எதிரி ஆவியில்.
ம்.
இது உணர்ந்தால் அவங்கவுங்க விவரமாக இருக்கலாம்.
ம்.
உட்காந்து அப்படி நம்ம சத்தியத்தில் வளர போகிறோம்னா நம்மளுக்கு எதிரி வே வேற யாரும் இருக்க முடியாது, வீட்டுக்குள்ளே தான். நம்ம குடும்பத்தில் தான் என்ன செய்வாங்க, நம்மளை கவலைப்பட வைப்பாங்க, கோவப்பட வைப்பாங்க, ப பணம் ஆசைப்பட வைப்பாங்க, எல்லாமே சுயநலத்தை பார்க்க வைப்பாங்க. எல்லாமே நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் ஆண்டவர் எங்கேயோ இருக்கார், யார்கிட்டையோ இருக்கார். யாரோ ஒரு ஏழைக்கு செஞ்சால் தான் நம்ம ஆண்டவர் செஞ்சோம்னு அர்த்தமாகுது. சொந்தக்காரங்களுக்கு செஞ்சு பிரயோஜனம் கிடையாது. அவங்க ஏதாவது விஷயம் ஏதாவது ஒன்றுனா திருப்பி நமக்கு செஞ்சுருவாங்க. திருப்பி செய்ய முடியாதவங்களுக்கு செஞ்சால் தானே தர்மம். அது மாதிரி நல்லா இயேசுவின் ரத்தம் செய்ய சொல்லுங்கள். உங்களில் யாருக்கு சத்தியம் கேட்கணும்னு வாஞ்சை இருக்கோ செபாஸ்டின்ட்ட சொல்லிடுங்க. ஃபோனும் பெரிய ஃபோன் வாங்கி கொடுத்துட்றேன், ஆனால் அது நல்லபடியாக போட்டு என்ன செய்யணும், சத்தியத்தை நிறையா கேட்டால் உடம்புக்கு நல்லது. ஆண்டவர் சொல்கிறார்ல, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஏன்னா வசனம் கேட்குறது தப்பு இல்லை, அதில் தான் நம்மளுக்கு பிழமே கிடைக்கும். இப்போ நீங்கள் நாங்கள் ஒரு நாள் வர்றோம், இப்போ செபாஸ்டின் வர்றாப்புல ஒரு நாள் வந்து ப்ரேயர் எடுத்துகிட்டு போயிடுறாப்புல. ஆனால் ஃபோன் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா அதில் மூவாயிரம் சத்தியம் இருக்குது, ஒன்று ரெண்டு இல்லை. ஆ தட்டுனா ஒரு சத்தியத்தை என்ன செய்யலாம், கேட்கும்போது அதுதான் நோயை சுகமாக்கும். ஆ பேய் நம்மக்கிட்ட வராத வடிக்க அந்த ஒவ்வொரு சத்தியத்துலேயும் ஒரு கருத்து இருக்கும். ம் அதனால் சொல்லுங்கள், யாருக்கு தேவைன்னு சொல்லுங்கள், வாங்கி கொடுங்க. ஆ அப்புறம் கேட்கும்போது இன்னும் உங்கள் வளர்ச்சி வரும், ஆவியில் வளர முடியும். ஆ வாரத்தில் ஒரு நாள் வந்து கேட்குறதுல அவ்வளோ வளர முடியாது. ம் அது மாதிரி பார்த்துக்கிடுவோம். என்ன செபாஸ்டின், இதில் யாருக்கு தேவைன்னு இவங்கெல்லாம் கேட்டு ஒரு ஃபோனு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணே.
ம் ஆமாம்.
சரி.
முருகனுக்கு தேவையா ஃபோனு? ஆ அது யூஸ் பண்ண தெரியாதா?
ஃபோன் யூஸ் பண்ண தெரியாது.
ஆ, கண்ணு தெரியாதால எத்தனை ஆள் யூஸ் பண்ணுது?
அது
ஆ, சரி இருக்கட்டும். உனக்கு தேவையில்லைன்னா வேறு ஃபோனில் நாங்கள் என்ன செஞ்சிடறோம், உனக்கு பதிஞ்சு கொடுத்துட்றோம்.
சரி.
ஃபோனில் மெமரி கார்டு போட்டு பதிஞ்சிட்டோம்னா நீ அதில் கேட்டுக்கலாம்.
ஆ சரி.
ஆ, கேட்கணும், நிறையா கேட்டாதான் இன்னும் வளர முடியும். என்ன உனக்கு ஆரோக்கியம், உடம்புல ஆரோக்கியம் கிடைக்கும்.
ஆ
ஆ, சத்தியம் கேட்கும்போதே விசுவாசம் கூடும். ஆ, அப்போ உனக்கு மெமரி கார்டு போட்டு கொடுத்துட்றோம் சின்ன ஃபோனில், கேட்டுக்க.
சரி.
ஆ,
சரி.
மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைம்மா. எது?
இல்லைண்ணா.
ஆ, யாருக்கு எதுவும் சிரமம் இருக்கா?
இல்லைண்ணா.
ஆ, என்னப்பா முருகா, உனக்கு எதுவும் சிரமம் இருக்கா?
நான்
ஆ ஆ
எங்கள் அக்கா கேட்டாங்க, எங்கள் வீட்டில் தங்காதபடிக்கு வேறு எங்கேயாவது தங்க வச்சுக்கோங்க.
ஆ என்னவா உங்கள் வீட்டில் என்ன தங்குனா என்னவா? எப்படி?
அக்கா தினம் துட்டு கேட்டுட்டே இருக்காங்க.
என்னது
எங்கள் அக்கா தினம் துட்டு கேட்டுட்டே இருக்காங்க. காலையில் அழுகுறாங்க.
உங்கள் அக்கா? ஆ,
அக்கா தினம் துட்டு கேட்குறாங்க.
குத்தி காட்டுதா?
துட்டு துட்டு காசு
காசு கேட்குறாங்க.
சரி, என்ன எவ்வளோ கேட்குது?
எப்படி ஒரு ஆயிரம் ரூபா கேட்டாங்க.
எப்படி?
எப்படி ஆயிரம் ரூபா கேட்டாங்க. இல்லைன்னு நான் ஏன் ஏன் வசதி எங்கே ஏன் ஏன் என்ன செலவு கேட்டாங்க.
ஆ ம் ஆ
நீ பெற்றத அம்மா இல்லைன்னு ஆடுற.
ஆ இப்போ எவ்வளோ வேணும் உங்கள் அக்காவுக்கு சமையல் பொருள் போடுறதுக்கு உனக்கு? அதை கேளு. ஆ, கேட்குறத கொடுத்துருமா? ஓசி யார் வேலை செய்வா? ஆ, பொருளை போய் கொடு. என்ன சமையல் பண்ணி போட்டேன், மேற்கொண்டு என்ன ஐநூறு ஆயிரம் எவ்வளோ கேட்குதுன்னு சொல்லு. புரியுதா? கொடுத்துருவான். இப்படித்தான் பேச்சு. என்ன இதில் என்ன இருக்குது? ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், என்ன குறைஞ்சிட போகுது? நாங்கள் கொடுக்குறோம். ஆ, சரிதானா? சரியா இல்லையா? ஆ, யாராக இருந்தாலும் இப்போ வேலை வேலை பார்க்கணும்னா அவங்கவுங்களுக்கு என்ன செய்வாங்க?
அவங்க ஒன்றை மறைக்கிறாங்கண்ணே.
ஆ,
இது அவங்க அக்கா வந்து அம்மா இல்லைன்னு சொல்லவும் எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் எங்கள் அம்மா போன இடத்துக்கு போக போகிறேன்னு நேற்று வந்து சொல்லி அழுதாங்களா வீட்டில்.
எங்கே போகிறாங்களா?
அவங்க அம்மா போன இடத்துக்கு சாக போகிறாங்களாம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
சரி.
அதை கேட்க முடியலையாங்க, கஷ்டமாக இருக்காம் மனசுக்கு.
ஆ,
அதைத்தான் வந்து என்கிட்ட ஃபோன்லேயும் சொன்னாங்க, இப்பயும் வந்து இருந்தாங்க.
உங்கள் அம்மா உங்கள் அக்கா வந்து கஷ்டப்படுதா?
ஆ
கஷ்டப்படுதுன்னா என்னன்னு உதவி செய்வான்?
ம் ஆ ஆ
ஆ, இது என்ன அர்த்தம் இல்லாமல் இருக்குது? அது இப்போ அம்மா போன இடத்துக்கு போகிறேன்னு சொல்லுதுன்னா அது கஷ்டம் இருக்குது அதுக்கு.
ம்
ஆ, இதை போய் பொருளை கொடு, அதுக்கு மேலே சமையல் பண்ணுறதுக்கு எவ்வளோ காசு வேணும்னு கேளு.
சரி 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 சரி.
சரிதானே? அப்படி பேசி அதை பேச்சு முடி. ஆ,
அவங்க வீட்டுக்கார அம்மாவுக்கு முடியலை, அவங்க மாமாவுக்கும் உடம்புக்கு முடியலை.
அவங்க அக்காவுக்கும் முடியல, அவங்க மாமாவுக்கும் முடியல.
மாமா
இல்லைங்க, அவங்க அக்காலாம் நல்லா தான் இருக்காங்க.
ஆ,
இவங்கள்ட்ட காசு கேட்கறதுக்காக அவங்க அந்த மாதிரி சொல்கிறாங்கண்ணா.
அதை சொல்லு.
எவ்வளோ கேட்குறாங்கன்னு சொல்லணும்ல.
இவங்க இப்போ நம்ம பேர் காசு கொடுத்துருக்காங்கண்ணே கையில். இவங்க அம்மா இறந்ததுப்ப வந்தவங்க இந்தா நீ செலவுக்கு வச்சுக்கோன்ட்டு கையில் அறைய கொடுத்துருப்பாங்க போல இருக்கு.
ஆ சரி.
அந்த காசையெல்லாம் ஒட்டுக்க என்கிட்ட குடுறான்னு அவங்க கேட்குறதுக்கு அந்த மாதிரி வார்த்தையை சொல்லி கேட்குறாங்கண்ணா.
ம்
இப்போ ஆயிரரூவா கொடுத்துருக்காங்க, ஓஎப்பி வாங்கி கொடுத்துருக்காங்களாமா ஆயிரத்தி ஐநூறுரூவா.
யார் கொடுத்தது?
இந்த அண்ணனே கொடுத்தாங்களாம்.
இப்போ நீ கொடுத்துருக்கியாங்க?
ஆமாம்.
எவ்வளோ கொடுத்த?
அப்புறம் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி ஆயிரம் ரூபா கொடுத்தேன்.
ஆ ஆ
புடவை ஐநூறுரூவா கொடுத்தேன். நேற்று நேற்று வந்து ஆயிரம் ரூபா கேட்டாங்க.
ஆ
இல்லைங்க, அதை விட்டேன்.
மொத்தமாக கேளு. எனக்கு சாப்பை சாப்பு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்க, அப்புறம் மேலே கேட்டால் என்ன அர்த்தம்? ஆ இது ஓவராக தெரியுதுல்ல.
அதைத்தாண்ணா.
ம்
நீ துட்டு வச்சுருந்தானா சொல்லி புடுங்க, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம.
என்னங்க
அவங்க கொடுத்தாங்க இவங்க கொடுத்தாங்கன்னு சொல்லிடுது.
பணம் வச்சுருக்கிறத சொல்லிடுறது
காசு வச்சிருக்கிறத அப்போ கூட
ஏன் எவ்வளோ வச்சுருக்க காசு? வா சொல்லிவிட்டியா உங்கள்கிட்ட கொடுத்த காசெல்லாம்? எப்படி
இவ்வளோ ரூபா வச்சுருக்கேன்னு சொல்லிட்டேன். முதல்ல சொன்னேன்.
என்னது?
இவ்வளோ ரூபா இவ்வளோ இருக்குது, நான் கொடுத்தா கொடுத்தான்னு சொன்னேன்.
ஆ
அதான் அந்த கொடுத்தா ஆயிரம் ரூபா எங்க
ம்
ஆயிரம் ரூபா செலவழிக்கு இருக்குது, கடையில் வாங்கி கொடுத்துட்டேன்.
சரி.
அதான் நீ அம்மா வெளியே போ,
இப்போ நூறு நாள் வேலைக்கு எங்கிட்டு போகிற?
ஊர்லேயே போகிறேன்.
இவங்களுக்கு மூணு வாரத்துக்கு ஒரு நாள் தான் வேலை வைக்கிறாங்களாண்ணே, ஒரு வாரம்தான்.
சரிப்பா. ஆ
இப்போ
ஒரு வாரத்தை விட்டா வரேன்.
எப்படி?
ஒரு வாரத்தை விட்டா ஒரு வாரத்துக்கு விட்டா.
அப்படியா? ம் அப்போ என்ன செய்ய போகிற? இப்போ எங்கே தங்க போகிற?
இது
என்னன்னு பேசி சொல்லுப்பா நீயே.
இல்லை, நான் அவங்க
சொல்லுப்பா.
ஏன் நாங்கள்
வந்து லேசாக சொன்னோன்னே வெளியேறணும்னு சொல்லுது.
ஆ
எதுக்குன்னு நீங்கள் வெளியேறுறீங்க, வேணுமா உங்கள் அக்காட்ட அப்பாட்ட வந்து நாங்கள் பேசட்டா நானே வரட்டான்னு கேட்குறேன்.
ம்
அதுக்கு சரிப்பான்னு சொல்ல மாட்டேன். அவங்க அப்பா குணத்தை பார்த்தா அந்த மாதிரி வெளியே போடான்னு சொல்கிறவங்க கிடையல.
ம் கிடையாது.
இவங்க அவங்கள பார்த்தா அந்த மாதிரி தெரிலனே, நம்ம சொன்னால் அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்கன்னே நான் நினைக்கிறேன்.
ம்
இவங்களா அக்கா கஷ்டப்படுறாங்க, அக்கா வேதனையை வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, அது தம்பி கேட்பியான்னு கூட சொல்லலாம், நீ ஒரு ஆறுதல் வார்த்தையாக சொல்லிட்டு அனுப்பிச்சி விடணும்.
ம்
இதை சாக்கு வச்சு வெளியேறி வந்த உடனே அந்த கோபம் தீந்துருமா? நீ இந்த வயசுல வெளியேறி வந்தால் நாலு பேரை
இப்போ அந்த பொருள் கொடுக்குறாப்புல ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்காப்புல, நீ இதுக்கு மேலே என்ன செய்ய முடியும்?
ஆ அதைத்தானே நான் அதுக்கடுத்து கூட நூறு நாள் வேலை செஞ்சு சம்பளம் எடுத்தேன்னா கூட பத்து இரநூறு கையில் கொடுத்துருங்கண்ணேன்னு சொல்லிட்டேன். டீ வாங்கி குடிச்சிட்டு கூட மீத காசை கொடுத்துருங்கண்ணேன்னு சொல்லிட்டேன்.
ம்
அது அப்பாவும் கூட சமைச்சு கொடுக்குறாராம். எப்போனாலும் ஒரு டைம் தான் அவங்க அக்கா கொடுக்குறாங்க சாப்பாடு.
அது இருக்கட்டும், என்னன்னு தீர்மானம் பண்ணி சொல்லிட்டோம்.
ஆ சரிண்ணா சரிண்ணா.
ஆ அது என்ன சொல்லணுமோ ஒரு கரெக்டாக சொல்லணும், அவ்வளோதான்.
அதை.
என்ன முருகா, என்ன சொல்லணும்னு நீ கரெக்டாக சொல்லணும்.
சரி.
ஆ வேறு வீடு பார்த்தாங்கன்னா நீ வீடு பாரு. ஆ பார்க்க முடியாதா என்ன?
அதே கண்மணி நான் கூட ரெண்டு பேரும் வந்து கூட வீட்டில் வந்து கே சொல்கிறோம் சொல்கிறோம்ப்பா.
அத்தாடி உங்கள்கிட்ட பேசக்குள்ளே என்ன தொண்டை தண்ணி வற்றி போயிடும் போல தெரியுது. ஆ
நானும் கண்மணி கூட போய் என்னன்றதை பேசிடுவோம்.
ஆ ம் வர சொல்கிறாப்லையா?
உங்கள் அக்காக்கிட்ட உங்கள் அப்பாக்கிட்ட. அது ஒன்றும் பேச மாட்டேங்குது.
ஏ வர்றேன்றாங்கள பேசுகிறதுக்கு. ஆ நான் என்ன பேசுறேன்னு எனக்கு எனக்கு காது கேட்கலப்பா எனக்கு.
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வா.
பேசட்டும்னு சொல்கிறாங்கண்ணே, வந்து பேசட்டும்.
ஆ என்னது?
வந்து பேசட்டுன்றாங்க.
வந்து அவங்க அப்பாங்கிட்ட அக்காங்கிட்ட பேச வேணாம்.
ம் எங்கே இருக்குது வீடு?
அவங்க சந்தையூரில் தானே இருக்குது,
சந்தையூர் சந்தையூர்
உங்களுக்கு பக்கமாக தூரமா?
பக்கம்தானே.
பேரையூர்லேருந்து அங்கிட்டு பஸ் ஏறி போகணும்.
அப்படியா?
அரை மணி நேரத்தில் போயிடலாம், அரை மணி நேரத்தில் போயிடலாம்.
ம் ஆ என்னான்னு போய் பார்த்துட்டு வாங்க.
ஞாயிற்றுக்கிழமைண்டா அதுக்கு லீவ் இருந்தால் ரெண்டு பேரும் கூட போய் ஒரு நாளைக்கு
அதான் என்னான்னு போய் பார்த்துட்டு வாங்க. இது சூழ்நிலை என்னான்னு பார்த்துட்டு முடிவு எடுப்போம்.
சரிங்க.
சொல்கிறது கரெக்டாக சொல்லு. அவங்ககிட்ட நல்லா சொல்லியிருக்கேன், என்கிட்ட சொல்கிறதே காது கேட்க மாட்டேங்குது எனக்கு. ஆ ஆ
அது ஃபோன் பண்ணி சொல்லிடும்.
உன்னை யார் வெளி
இம்புட்டு காசு கொடுத்தும் பத்தலைன்னா அப்புறம் அங்கே இருந்து பிரயோஜனம் இல்லை.
உன்னை யார் வீட்டை விட்டு முத போக சொன்னாங்களான்னு என்றால் சொல்லலப்பான்னு சொல்கிறாங்க. பிறகு எதுக்குன்னே வெளியேறணும்னு சொல்கிற? வெளியேறது பெரிய விஷயமே இல்லைண்ணே. அடுத்த இடம் நமக்கு சரியாக இருக்குமான்றதை யோசித்து பாருங்கண்ணேன்னு சொன்னால் அதை புரிஞ்சுக்கிறவன் ஏ போகணுன்னு போட்டோன்னா தங்கச்சி நான் வீட்டை விட்டு வெளியேறி வரப்போகிறேன்க்கா, வெளியேறி வரப்போகிறேன்க்கா.
ஆமாம் ஆமாம். ம் ம்
நல்லா இருக்கவங்க போனாலே கஷ்டம்னே.
ஆமாம்.
நீ இந்த சூழ்நிலையில் டக்குன்னு வெளியேறி போகணுன்றது உங்கள் குடும்பத்தில் அதை ஏற்றுக்கிறவும் மாட்டாங்கண்ணே. அவங்களுக்கு அது கெட்ட பேருன்னு அவங்களும் யோசிப்பாங்களே. பேசட்டானேன்னு சொன்னால்
அது ஒன்றும் வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் போய் பேசுங்க.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா,
பேசிட்டு முடிவெடுங்க. இவர் சொல்கிறத கேட்க வேணாம்.
சரிங்கண்ணா.
ரெண்டு பேரும் போய் முடிவு எடுத்துட்டு அது என்னன்றதை பார்த்துட்டு அப்புறம் என்னான்ட்டு நம்ம முடிவு எடுப்போம்.
உங்கள்கிட்ட கேட்டுட்டு தானே நான் போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன்.
சரிப்பா. ம் இந்த செலவு கொடுத்துட்றோம், நீங்கள் போகிறதுக்கு போயிட்டு பார்த்துட்டு வாங்க.
பெரிய பஸ் தானே.
ம் சரிப்பா.
நம்ம கூட ஃப்ரீ பஸ் தான். நாங்கள் ரெண்டு பேரும் ஞாயிற்றுக்கிழமை ஆமாம், நாங்கள் பாட்டுக்கு போயிட்டு
ஃப்ரீ பஸ் தானா? ஆ சரி, போயிட்டு வந்துட்டு என்னான்னு சொல்லுங்கள்.
சரிங்க.
ஆ செவாசின்ட்ட சொல்கிறீங்க,
ஆ.
ஆ.
அப்புறம் என்னான்னு முடிவு எடுத்துக்கிறீங்க. ஆ சரி.